நீலமேக சுவாமி அனுகுதல் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு காலையில் தியானம் சில நிமிடம் சில மணி நிமிட துணிகள் மட்டுமே செய்ய முடிஞ்சது. காலையில் ஒரு விஷயமா, அது விஷயம் இல்லை, யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறதுக்காக காலையில் காலேஜ் பசங்களை அழைச்சிட்டு போயிட்டு எழுதி முடிச்சுட்டு மாலை கொஞ்சம் லேட்டாகிட்டு, அதனால் கொஞ்சம் காலதாமதம் ஆயிட்டு. எல்லாம் அவன் செயல். ஒவ்வொரு நாளும் ஒரு வித்தியாசமான அனுபவங்கள், அதை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறது. இன்று நான் திருச்சி போயிட்டு வந்ததில் சில விஷயங்களை நான் கண்கூட அனுபவித்தேன். அதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சில நேர் வந்த பிறகு சொல்லலான் இருக்கிறேன். ஒரே நேர் வந்திருக்கீங்க, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்டில் நேற்றைக்கு கன்னிராசி போடலை, இதுவரையிலும் சிம்மராசி வரலும் தான் போட்டிருக்கேன். இனிமேல் தான் கன்னிராசி போட போகிறேன். நாளைக்கு தான் கன்னிராசியும் போடணும், விருச்சிகத்தையும் போடணும். ரெண்டு ராசிக்கும் ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு. சிம்ம ராசி சிறப்பாக இருக்குது. மிதுன ராசிக்கு சிம்ம ராசிக்கும் சிறப்பாக இருக்குன்னா காரணம்னா இப்போ கடந்து வந்த பாதைகள் அப்படிதான். இவ்வளோ நாள் கடந்து வந்த பாதைகள் ரொம்ப சிரமம். இனிமே கொஞ்சம் நல்லா இருக்குங்கிற நம்பிக்கையில் எல்லா கிரகமும் ஓரளவு ஒத்து வர்றதுனால உங்களுக்கு சிம்ம ராசிக்கு கொஞ்சம் காலத்துக்கு ஒரு 10ஆம் மாதம் வரலும் என்னுடைய இது கணிப்பு பிரகாரம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு காணொலியை வெளியிடப்படும். அதுக்கப்புறம் வந்து நாம் மேசராசி போட்டிருக்கோம், ரிஷபராசி போட்டிருக்கோம். ரிஷபம் நல்லா ஓரளவு நல்லா இருக்குது. பேச்சில் மட்டும் கவனம் தேவை, அதுதான். மிதுனம் போட்டிருக்கோம், கடகராசி போட்டிருக்கோம். கடகமும் இப்போ இனிமே யாராவது சில விஷமிகள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நல்லா வல்ல இறைவன் கர்ம பலனை வழங்கணும்னு நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அவங்க கிடக்குறான் அவனை தான் நாயே நேன். கர்ம வினைகளை அனுபவிக்கிறதுக்கு சில பேர் கொடுத்து வச்சுக்கணும். இதே மாதிரி ஆளுங்களாம் கர்ம வினைகளை அனுபவிப்பாங்க. நம்ம அவங்கள பற்றி பேசிட்டு. அதனால் எல்லாம் வல்ல இறைவன் அருளோட இன்றைக்கி ஒரு சின்ன சம்பவம் நடந்தது. என்ன காரணம்னா, திருச்சியிலேருந்து அங்கே வரப்போ ஒருத்தவங்க வந்து இந்த மணிமாலையெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. மணிமாலையெல்லாம் வச்சு விற்கும்போது அவங்க வந்து ஒரு எப்படி சொல்கிறீங்க, மக்களை வந்து ஒரு ஏமாத்துற எண்ணங்கள் அதிகமாக இருக்குது. ஒரே மணிமாலை வச்சு இது வந்து காசிலேருந்து வந்து ராமேஸ்வரத்துலேருந்து வந்து ஹரித்வார்லேருந்து சொல்லிட்டு அப்படியே பச்சை 4500 கொடு, 5500 கொடுங்குறாங்க. எப்படி தான் அதை வாங்க கேட்குறாங்கன்னு மனசு வரல. பல ஆன்மீக நண்பர்கள் வந்து இது ஒரிஜினல் கருங்காலி, இதில் வந்து ஒரு முக ருத்ராட்சம் இருக்குது, 4 முக ருத்ராட்சம் இருக்குது அப்படின்னு சொல்லி பல விதமாக மக்களை வந்து திசை திருப்புறாங்க. இன்னொரு செய்தி சொல்கிறேன், உங்களை வந்து நீங்கள் அந்த இடத்துல அவங்கள உட்கார வச்சு அவங்க ஒரு விஷயம் செஞ்சாங்கன்னா உங்களால் மீண்டு வர முடியாது. உங்கள்கிட்ட உள்ள பணத்தை கொடுத்துட்டு அவங்க கொடுக்குற ஆசை அவங்க கொடுக்குறத நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டே இருக்கணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா அவங்களுக்கும் அந்த பவர், அந்த மை, அவங்க ஒரு இது வச்சுருப்பாங்க, இதேமாரி கருங்காலி ஒரு இது வச்சுருப்பாங்க. அதனால் அதுக்குண்டான பவர் இருக்க தான் செய்யும். அது வந்து அவங்க சில பேர் இதுமாரி இருக்காங்க. அதனால் நீங்கள் அதேமாரி சூழ்நிலைலாம் இருக்குது. அதனால் அன்பர்களே, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் காதி கிராஃப்டில் ஓரளவு நியாயமாக விற்பாங்க, அரசோட உள்ள இது, அதில் நீங்கள் வாங்குங்க. அதை வந்து நீங்கள் வெளியில் அவங்க விற்கிறாங்க, விலையை கேட்டால் 2000, 4000, 7000 அப்படின்னு இருக்குது. என்ன மக்கள் என்ன இழிச்சாங்களா, ஆன்மீகங்கிற ஒரு இதை வச்சுட்டு ஏமாத்துறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. அதேமாரி ஏமாற வேண்டாம். பொருள் பணம் உங்களோடது, பொருள் அவங்க வச்சுருக்காங்க. தயவு செய்து அவங்க வச்சுருக்கிறதெல்லாம் ஒரிஜினலாக இல்லைன்னு என்னால் சொல்ல முடியாது. தயவு செய்து இதேமாரி பணம் அதிகமாக சொல்லும்போது தயவு செய்து ஏமாற வேணாம் என்று பெரிய அது இது இன்னைக்கு என்னுடைய நேரடியானது. கடைசியில் என்கிட்ட சொன்ன ஒரே கொடுத்தாங்க. நான் எனக்கு அந்த விஷயம்லாம் தெரியுறதுனால அதில் கொடுத்தது என்னென்னா, இந்த ருத்ராட்சத்தில் பாம்போட நாகத்தில் இருக்கிற மாதிரி அதேமாரி இருக்கு. ஒரு ருத்ராட்சோட சைஸே வந்து ஒரு 3 இன்ச்சு இருக்கும். 3 இன்ச்சு சைஸு நாகத்தோட வளைஞ்ச பொருள் இருக்கு. என்னை உட்கார வச்சு இதேமாதிரி சொன்னாங்க. நான் சொல்லிட்டேன், இது எல்லாம் எனக்கு தெரியும், நான் வச்சுருக்கேன் அப்படின்னு.
மூல மகாகணபதி பகவானே, கார்த்திகை மாதம் துளசி மாலை அணிந்தேனே.
அதனால் வந்து நீங்கள் மக்களே தயவு செய்து ஏமாற வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம பார்த்து பொருள் வாங்குறத நான் எல்லாமே மேக்சிமம் காதி கிராஃப்ட்டு வாங்கலாம். அதை வந்து ஒரிஜினலாக பார்த்து வாங்குறது. இதேமாரி நான் கடைசியில் எவ்வளோக்கு வாங்கினேன், 4500 சொன்னதை வெறும் 150 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அதுக்கு கொடுத்தாங்க. ஏன்னா அதோட பொருளோட விலை அதுதான், அதோட ஒர்த்தபிள். 4500 எங்க, 150 எங்க? நல்லா சிந்திச்சு பாருங்க ஆன்மீக நண்பர்களே. பல பேர் பல விதமாக பேசினாலும் அதுங்களுக்கு அவங்கவுங்க இஷ்டம்தான்.
நாம நம்ம செயல்பாடுகள் நல்லா சிறப்பாக இருக்கணும்னு எல்லா வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். இன்றைக்கி நேற்று நிறைய நண்பர்கள் வந்து நிறையா காணொலியில் பார்த்தவங்க எல்லாருமே நிறைய பேர் ஐஏஎஸ் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறதுக்கு இன்றைக்கி எழுதியிருப்பீங்க, இன்றைக்கி எழுதியிருப்பாங்க. நானும் அதில் போயிருந்தேன். காலையில் வந்து ஒரு 5 வினாடிகள் 10 வினாடிகள் தான் வந்து அந்த ஓமனும் பிரணவ மந்திரத்தை நேரடியாக லைவில் போட்டேன். அது ஒரு பெரிய காணொலியாக பார்க்குறவங்க அப்படியும் ஒரு 200 பேர் பார்த்து அவங்க கலந்துக்கிட்டாங்க. அந்த பிராப்தம் எல்லாருக்கும் காலையில் எல்லாரும் அதுமாதிரி செய்யுங்க. நீங்கள் உங்களுடைய இறைவனை தட்டி எழுப்புங்க. மெசேஜை கண்டவன் போடுறதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. அதை வந்து அவன் பார்த்துக்குவான், நமக்கு என்ன, நமக்கு வேண்டாத விரோதிகள் நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் இறைவன் கூலி கொடுத்துட்டு போவான். அதை பற்றி நீங்களாம் கவலைப்படுவீங்க. உங்களுக்கு நல்லது எதுவும் நல்லதோ அதை எடுத்துங்க. யாரையும் எதிர்பார்த்து யாரையும் எதுவும் செய்ய போகிறது கிடையாது. அது பிளாக் பண்ண ஏன் அது அவனோட பாவத்தை அனுபவிக்கிறான், நம்மள அவனுக்கு ஒரு ஆர்கியூமெண்ட் பேசுவான், அதெல்லாம் பெரிய அறிவாளிமான். அதுக்காக சொல்ல வரேன், அது அவங்களோட பாவங்கள். அதை கர்ம வினைங்கிறது இதுதான் சொல்லிட்டேன் ஏற்கனவே. அவன் கேட்டால் நான் தான் கர்ம வினை நான் அனுபவிச்சுட்டு பண்ண போங்கடான்ட்டு போயிட்டுருக்க வேண்டியதுதான். அவனோட தலையெழுத்து அது. அதை சில விஷயங்கள்லாம் நம்ம எதுவும் கண்டுக்காமல் போகிறது நல்லது. நல்லதை கேட்டுக்கிட்டு உங்களுக்கு நல்லது நல்லது, எனக்கு ஒரு சின்ன நல்லது கேட்குறவங்க மட்டும் பதில் சொன்னால் போதும். எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும். சில இந்த லைவ் இவ்வளோ தூரம் அசதியிலும் வந்து இந்த காணொலி இதை போட்டிருந்தேன், வந்து பஞ்சாங்கத்தை சொல்லிட்டேன். அதை எப்போதும் இறைவன் எனக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட் அது. யார் என்ன சொன்னால் எதை பற்றி இல்லை, எனக்கு கொடுத்த இறைவன் கொடுத்த ஒரு கிஃப்ட். நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய வாழ்ந்துவோம்னு சொல்லிட்டு எனக்கு கொடுத்தாரு.
கன்னி மூல மகா கணபதி பகவானே.
கண்டிப்பாக அதை வந்து உங்களை நேரடியாக கூறவே சந்திக்கிறேன். சில சந்திப்புகள் ஃபோன் வந்துட்டுருக்கு. நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்கிறோம் தமிழ். நான் வந்து ஐயா எனக்கு வந்து காரைக்கால், நான் இன்று கொஞ்சம் ஓய்வெடுக்க வேண்டியுள்ளதுனால நாளைக்கு கண்டிப்பாக நேரில் சந்திப்போம். வாழ்வடம் திருச்சிற்றம்பலம். நன்றி.